ஏ கிருஷ்ணா, நீ ரொம்ப சமத்து குழந்தை இல்லையோ, எனக்காக இது வரைக்கும் என்னென்ன உதவியெல்லாம் பண்ணியிருக்க, இத்தனை உதவிகள் இதுவரை பண்ணின நீ இந்த ஒரே ஒரு உதவிடா, உங்க அம்மா கேக்குறேன்டா, குளிக்க வா, இந்த ஒரே ஒரு உதவி பண்ணுன்னா. கிருஷ்ணன் கேட்டான், நான் என்ன உதவி உனக்கு இது வரைக்கும் பண்ணியிருக்கேன்னா. யசோதை சொல்றா, நீ எனக்கு ரெண்டு முக்கியமான உதவிகள் செஞ்சிருக்க. முதல் உதவி என்னன்னா, கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து கம்சனால் அனுப்பப்பட்ட சகடாசுரன் என்ற அசுரனை அழித்தாய் அல்லவா, அது நீ பண்ண முதல் உதவி. ரெண்டாவது உதவி என்னன்னா, வஞ்சக பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே, இந்த பூதனைன்னு ஒரு பேய்ச்சி வந்தாளே உனக்கு விஷப்பால் கொடுக்க, அவளை அழித்தா இல்லையா? இந்த சகடாசுரனை அழித்தது, பூதனையை அழித்தது, இது ரெண்டும் தாண்டா நீ எனக்கு பண்ண பெரிய உதவின்னாலாம் யசோதை. அப்படியா? புருவத்தை உயர்த்துகிறீர்கள், விளக்கம் என்னங்கிறத பார்ப்போம். கிருஷ்ணன் அவதரிச்சு ஆறு மாசம் பூர்த்தியாச்சு. அவனை நந்தகோபனும் யசோதையும் தொட்டிலிலே கிடத்தினார்கள். அப்போ ஆயர்களோட வழக்கம் என்னன்னா, இந்த தொட்டிலுக்கு பக்கத்துல ஒரு பழைய மாட்டு வண்டியோ பழைய இரும்பு சாமானோ ஒரு பழைய கடப்பாறையோ பழைய வழக்கமாறோ போட்டா பேய் பிசாசு அண்டாதுன்னு ஒரு நம்பிக்கை. அதனால நந்தகோபர் என்ன பண்ணாராம், எங்கேருந்தோ ஒரு பழைய மாட்டு வண்டியை கொண்டு வந்து கிருஷ்ணன் தொட்டிலுக்கு பக்கத்துல அப்படியே அணைப்பா போட்டுட்டு இனி பேய் பிசாசெல்லாம் அண்டாது நிம்மதின்னார். பிரச்சனை என்னன்னா, பேய் பிசாசே அந்த சக்கரத்துலதான் இருக்கு. அதுல சகடாசுரன் ஒரு அசுரன் உட்காந்துருக்கான். ஆனா கிருஷ்ணா நீ என்ன பண்ணன்னா, ஒரே உததான், குழந்தை தாய்ப்பால் வேணும் பசியில அழுவது போல் கை கால்களை உதைத்து உதைத்து நீ அழுதாய். அழுத வேகத்துல உதைத்த உன் திருவடி லேசா நீண்டது, நீண்ட திருவடி மாட்டு வண்டி சக்கரத்தை உதைத்தது, உதைத்தவாறே மொத்தமா விழுந்துட்டான். ஆனா இதுல இருந்து ஒண்ணு புரியுறது, நமக்கு ஆபத்து வந்தாலும் பெருமாள் திருவடி தான் காப்பாத்தும், பெருமாளுக்கே ஆபத்து வந்தாலும் அவர் திருவடி தான் காப்பாத்தும். உதைத்த திருவடியால் உதைத்து அவனை முடித்தாய் அல்லவா, இதுதான் நீ செய்த முதல் உதவி. ரெண்டாவது உதவி, குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டணும் இல்லையா? தாய்ப்பால் ஊட்டுவதுங்கிறது ஏதோ ஒரு பெண் வந்தால் குழந்தை உடனே பால் குடிச்சிடுமா? அதனால வஞ்சக பேய் மகள், எவ்வளவு பெரிய வஞ்சனை அப்படின்னா இந்த யசோதையின் வேஷத்திலேயே உள்ள பூந்திருக்காளாம். அதனால வஞ்சக பேய் மகள், அப்படி ஏமாற்றக்கூடிய வஞ்சிக்கக்கூடிய பேய் மகளாகிய அந்த பூதனை அவள் துஞ்ச. பொதுவா துஞ்ச அப்படின்னா தூங்கன்னு அர்த்தம். இங்க அவளை தூங்க வச்சான்னு அர்த்தம் இல்ல, நிரந்தர தூக்கத்துக்கே அனுப்பி வச்சுட்டான்னு அர்த்தம். நிரந்தர தூக்கம்னா மரணம். பாலோடு சேர்த்து உயிரையும் உறிஞ்சி எடுத்துட்டியே, அதனால அவள் துஞ்சும்படி, அவள் மாண்டு போகும்படி வாய் முலை வைத்த, அவளுடைய மார்பகத்தில் உன் வாயை வைத்து உறிஞ்சிய பிரானே. பிரான் அப்படின்னா உதவி செய்தவன் அர்த்தம். முன்பே சொன்னேன் அல்லவா, இந்த பாட்டுல யசோதை என்ன சொல்றா, எனக்கு பெரிய உதவி ரெண்டு பண்ணியிருக்க, பிரானே எனக்கு பேருதவி உபகாரம் செய்தவனே, இதுதான்டா ரெண்டாவது உபகாரம்னா.